கம்முனு குஞ்ச கழிச்சு ஆளு.
கம்மியாட்டி நான் என்ன குஞ்சு கடிக்க வந்துக்கிறேன்.
கம்முனு குஞ்ச கழிச்சு ஆளு.
ஏண்டா?
கிளிநூர்ல என்ன ஆடின?
மதுரை வரான்.
ஆடினியா இல்லையா?
ஆமா.
அன்னைக்கு என்ன குத்தாங்க? குஞ்சு குத்தாங்களா இல்லையா?
என்ன குஞ்சு?
கோழி குஞ்சியா?
ஓ, கோழி கொடுத்தாங்க.
அந்த மாதிரி கோழி குஞ்சு வீட்டுல வச்சுங்க.
ஓ, அப்படி சொல்லு.
அதை கஷ்டமா இல்லையா?
என்ன சிரிக்கிறாங்க பாரு, கேவலமா.
கம்முன்னு இருக்கணும்.
அப்படி நான் புறப்பட்டு வரும்போது 33 தேவர்
ஆ தேவர்
அத்தக
ஆ
யார் சரியே என்னை கண்ட மாத்திரத்தில் நானும் உதயகிரி இத்தகிரி ஆளக்கூடிய கண்டன் கார்கோடம் வரேன் என்றால் ஐயா கை கட்டி மிதித்து மௌனம் சாதிக்க வேண்டும்.
ஆ ஆ நானும் ம் ஆ ஆ கையில கட்டி வாயில கட்டி கையில கட்டி வாயில கட்டி சூத்துல கட்டி ஹாஸ்பிட்டலுக்கு போங்க. கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு கட்டி வச்சு கீழ்ப்பாங்க, கையில் போடுவாங்க.
ஓ, அது கிடையாது.
ஆ கை கட்டி வாய் புதைச்சு பயமா?
கை கட்டி வாய் புசித்து மௌனம் பயம்.
அந்த மாதிரி பண்ணாதீங்க, பயமாயி போடுறான்.
அப்படி பிறந்து நல்ல முறையோடு வளர்ந்து சூரபத்ம சிங்கமுந்த ஆரங்கமான கோபராஜ் சொல்லக்கூடிய அந்த அரக்கர் வம்சத்திலே நாங்கள் நல்ல முறையோடு உதயகிரி அஷ்டகிரி ஆண்டு வருகிறோம்.
ஆ வந்து ஆ ஆ ஆடு வருகிறீங்க.
அப்படி இருந்தாலும் ஐயா, என் தம்பி வருவான் பின்னாடி.
ஆ
எனக்கு கோபம்னா கொஞ்சம் கம்மி.
வார்ப்பருக்கெல்லாம் வச்சிருப்பாரா?
ஆமா, எனக்கு கோபம் கம்மி.
வச்சிருப்பாரு வச்சிருப்பாரு. பார்த்தங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி.
என் தம்பி கிட்ட இது மாதிரி வாங்கி கொடுத்துட்டு போறேன்.
வாய் வச்சாருன்னு வச்சுக்கோ, எடுக்க மாட்டாரு. புடியா
என்னத்தா
கையெடுத்து போய் வச்சாருன்னு வச்சுக்கோ, புடிக்க மாட்டாருங்க. ஏய் ஜாட்டி வச்சு அடிச்சாருன்னு வச்சுக்கோ, அவள்தான் கால் போச்சு. குத்தா உட்காரணும். ஐயோ வச்சியா குத்தா அந்த மாதிரி அடிப்பாரு.
அவங்க ரெண்டு பேர் யாரா? என் தம்பி பயங்கர கோபக்காரன்.
பேர் தெரியுமாங்க? அவர் பேர் என்ன சொல்லுங்க?
நான் கண்டன், அவன் கார்கோடகன்.
கண்டன். சரியா?
கண்டன் கார்கோடகன்.
அவர் புண்டனா
ரெண்டு பேர் யாரா? முண்டமா
இதான் கண்டனா.
இல்ல, நான் உங்க ஏறி முண்டை. நான்
எது வேணா இருக்கும்.
அப்படி அவன்கிட்ட இது மாதிரி பேசுற போற.
ஆ நான் அந்த அக்கா என்ன புக் பண்றேன். நான் அந்த அக்கா என்ன புக் பண்றீங்க? அம்மா புக் பண்றேன் பாருமா.
யார் புக் பண்றது என்ன?
இதோ மஞ்சள் சட்டை வாங்கம்மா.
என்னடா எவனி கூப்பிடுறா? போனா
போன் புதுசா வாங்கி தந்தாங்களா?
பத்தியா புக் பண்ணி போன் கொடுக்குறானு பத்தியா?
ஓ
அதனால வேண்டி என் தம்பிகிட்ட அப்படியே பேச போற.
ஆ
போட்டு அப்படியே சமைச்சிருவான் கூட்டத்துக்குள்ள.
அப்படியே சமைச்சிருவாங்க.
ஆமா,
அப்படியே ஆட்டுவார் நல்லா.
என்ன அப்படி பேர் எடுத்து முறையாக ஆண்டு வருகிறோம்.
குழம்பு கறியா பயந்துருவாடா நீ. ஆண்டவர் இருக்கீங்க.
ஆண்டு வந்தாலும் எதே கொஞ்ச நேரம் சிரிக்கணும், கொஞ்ச நேரம் சிந்திக்கணும், கொஞ்ச நேரம் கதையை வரலாறு சொல்லணும்.
கொஞ்ச நேரம் சிந்திக்கணும், கதை வரலாற்றை சொல்லணும். அதான் பாரம்பரிய தெருக்கூத்தியா.
ஆதித்ய தெருக்கூத்து.
ஆமாங்க.
அப்படி இருந்தாலும் இந்த தினத்திலே நீண்ட நாள் பகை தேவர்களுக்கும் எங்களுக்கும் அதே ஆரியா சமுத்திரத்தை ஒரு பாண்டமாகும் வாசிகண்ட பாம்பை அனல் கயிறாகும்.
பகை தேவர்களுக்கும் உங்களுக்கும் சமுட்டை பாண்டவாங்க பாம்பை கை தருங்க.
வாசிகண்ட பாம்பு
ஊ வெத்தலை காம்பு, வெத்தலை காம்பு
அனற்காய பொட்டி தேவர் ஒருவருமும் அசன் ஒருவருமும் அமிர்தம் கருதுவோம்.
மூட்டை தேவர் ஒரு புறமும் ஒரு புறமும் அமிர்த கட்டிங்க.
எதுக்காக?
எதுக்காக
மூப்பு பிணி சாக்காடு என்று சொல்லக்கூடிய எங்களுக்கு சாவே வரக்கூடாது, என்றைக்குமே இளைமையா
சாக்காடு என்று சாவே வராதா? இப்படி இப்படி ஆட்டினே இருக்கீங்களா? உடம்பு உடம்பு
பதிப்பருமா இருக்க வேண்டும்.
ஆ
மரணம் என்பது நேரக்கூடாது. அப்படி என்று தேவர் ஒருவரும் அசுரர் ஒருவரும் என்ன செய்தோம்?
ஆ ஆ எங்க ஆ
அமிர்தம் கருதுவோம். ஆழியா சமுத்திரத்தை ஒரு பாண்டமாகும்.
பாண்டவாகும் கிணறும் மொத்தம் ஆ கம்முனு பையன் சுத்த கிழிக்கிறான் தாலு.
வாசிகண்ட பாண்ட அலங்கரும் மேலுகிற மணி ஒரு முத்தாகும் கலந்து போது அப்படி அமிர்தம் கருது போது அங்க போட்டாண்டா உங்க அக்கா ஒரு ஒக்கால போய் யாரு போட்டேன்?
ஒட்டா ஒட்டை வேஷம் அந்த மாதிரி ஒட்டை வேஷம் பொண்ணு.
16 வயது உடைய பதிபெருமாக வந்து போட்டான்.
ஆ யாரு?
யாரு? அந்த இடையன், அந்த மடையன், மத்த அலாடிப்பட்டவன், மாது பெண் அணவன் யாரு?
எடையன் மலையன் முத்தாரடி பண்றவன் மாயமன்றவன் யாரு?
அந்த யார் கண்ணன்.
கண்ணன்
அங்க அழகான எவரமான மோகினி அவதாரம் எடுத்து எதிர வந்து நின்னா அப்பா நின்ன உடனே நாங்க எந்த அமிர்தத்தை பார்த்தோம்?
எடுத்து ஆ நின்ன உடனே நீங்க தான் இது பொண்ணு பொண்ணுல ஒண்ணு
அந்த பொண்ணு ஐயோ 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 பொண்ணு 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 இல்லை கேள்வி.
அங்க போவீங்க, கட்டையால அடிப்பாங்க.
அப்படி அந்த பெண்மிக மோகம் கொண்டு என்னிட போன பாரு.
ஆ ஆ ம் ஏதே ம் ம் கொடுத்துவிட்டால் போக முடியாது.
பார்த்தார்கள் தேவர்கள், ஏது ஏது இந்த அமிர்தத்தை இந்த அரக்கர் கூட்டத்துக்கு கொடுத்து விட்டால் வேற வெல்லவோ கொல்லவோ முடியாது அப்படி என்று அவனே எடுத்துக்க. நான் நம்ம தான் எப்படியா மக்கள், நாதார் மக்கள்,
ஆ எப்படியா மக்கள், புறம்போக்கு மக்கள், நாதர் மக்கள்,
நாதார் மக்கள், ஒருவாக்கு மக்கள்,
நாதர் மக்கள், புறம்போக்கு மக்கள், தேவடியா மக்கள்,
பஞ்ச பணாதி மக்கள்.
தேவடியா மக்கள்.
அப்படியாப்பட்டு அந்த அமிர்தத்தை அவரே எடுத்துக்கிறாங்க.
ஆ அமிர்தத்தை நாங்க செய்யக்கூடாது.
செய்யலாமா? நாங்க ரெண்டு பேரும் யாரு?
யாரு நீங்க ரெண்டு பேரும் அண்ணா தம்பி இல்ல?
அண்ணாந்து ஊம்பி இல்லை, கைத்து வலிக்கு நாங்க நின்னுங்கண்ணா ஊம்புறோம். ஏன்னா கம்மியாச்சு.
அண்ணன் தம்பியா?
நான் செத்தா அவன் தலை கட்டணும்,
நீ செத்தா அவன் தலை கட்டணும், அவன் செத்தா நீ போய் தலை கட்டணும்.
நான் செத்தா அவன் தலை கட்டணும். பங்கும் பங்காளியும் அன்று முதல் நீண்ட நாள் பகை, பகையை முடிக்க வேண்டும்.
பங்கும் பங்காளிகள் பகை
இந்த நேரத்திலே தேவரம் மூவர் சிறைபிடித்து அடியாதமா அடித்து அவனுக்கு மட்டும் தெய்வ உலகம், அமர உலகம், பொண்ணு உலகம், எங்களுக்கு மட்டும் செடி காடு மலை என்று சொல்லக்கூடிய எல்லாம் தான் இருக்கு.
எதை அடுத்து உலகம், அமர உலகம், பொன் உலகம், என்ன உலகம்?
செய்யலாமா? இந்த நேரத்திலே பகையை முடிக்க வேண்டும்.
பயம் முடிக்க வேண்டும்.
அதனால போகணும். சரியா?
போலாம்.
அருமை வீசினே ஏன் செல்லும் வாதினே ஆயா வாடியே.